நான் முதலாம் ஆண்டு படிக்கிற நேரம் எனக்கு 6 வயசு. அப்பயே அப்பா அம்மாவுக்குள்ளே பிரச்சனை வந்து சண்டை வந்து 2 பேரும் பிரிஞ்சிட்டாங்க. ஆனால் தாத்தா தான் எங்களைய பார்க்குறார். சின்னதுலேருந்து அவர் தான் பார்க்குறார்.
அவருக்கு கிட்னி வருத்தம் இருந்தது. பிறகு நூர்லியாவில் கொண்டு போய் அவரை சுகம் பார்த்தேன். சுகம் பார்த்து அங்கே இது இருந்து இங்கே வரக்குள்ளே மனுஷன் கெப்பணியாக இருந்துச்சு. இதே காணியில் தான். அப்போ போலீஸுக்கெல்லாம் சொல்லி அவன் வெளிக்கிட்டு போயிட்டான். ஜிஎஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க, ஒரு உதவியும் இல்லை. ஜிஎஸ்க்கு தெரியும் இந்த வரலாறு முழுவதும். தான் இந்த பூ ஒன்று, சிகப்பு பூ ஒன்று போட்டு பேர் மட்டும் அடிக்கிறது. அப்புறம் தான் நாங்கள் தெரிஞ்சது. பார்த்தா பொடியோ காணவில்லை, ஒன்றும் இல்லை, இதுவரையிலையும் ஆள் இல்லை. அப்போ கொஞ்சம் குடிசை தராங்க, கொஞ்சம் குடிசை பாம்பு சில இடத்துல இல்லை, சில இடத்துல கூடின விலைக்கு தான் எடுக்க வேண்டியது. நான் சில குடிசை காசு இல்லாமல் எடுக்கிறது இல்லை.
குடும்பங்களில் நிலவும் தொடர் பிரிவுகள், பிணக்குகள் காரணமாக பெற்றோர்கள் பிரிந்து விடுவார்கள். பிரிந்து வேறொரு வாழ்க்கையை தேடிக்கொள்வார்கள். ஆனால் அவர்களது பிள்ளைகளின் நிலை, அவர்களது எதிர்காலம், அவர்கள் மனதில் ஏற்படுகின்ற உளவியல் தாக்கங்கள் என்பன எவ்வாறான பின்விளைவுகளை ஏற்படுத்தும், அந்த பிள்ளைகள் எவ்வளவு நெருக்குதல்களை கடந்து இந்த சமூகத்தில் வாழ வேண்டும் என்பன பற்றி பெற்றோர்கள் நினைத்து பார்ப்பதில்லை போலும். என்ன இருந்தாலும் பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்ப்பது போன்று யாராலும் அவ்வளவு எளிதில் பார்த்துவிட முடியாது என்பதே உண்மை. குடும்பங்களில் ஏற்படும் பிணக்குகள் வலுத்து பிரிவில் முடிகின்றது. பொருளாதாரத்தில், ஆரோக்கியத்தில், மனதளவில் பிள்ளைகள் முன்னேறி இந்த சமூகத்தில் முட்டி மோதி ஒரு நட்பிரஜையாக சமூகத்தில் வெளியில் வர வேண்டுமானால் அது எவ்வளவு சவால் மிகுந்தது என்பது யாவரும் அறிந்ததே. இன்றும் கூட அதுபோன்ற ஒரு குடும்பத்தையே சந்திக்கிறது நம் En iname en saname குழு. இவர் பெயர் பழனியாண்டி வடிவேல். வவுனியா இலுப்பங்குளத்தில் வாழ்ந்து வருகிறார். இவரோ வயதான ஒரு சிறுநீரக நோயாளி. அடிக்கடி மருத்துவமனை சென்று சிகிச்சை பெற்று வருகிறார். இதில் வருத்தம் என்னவென்றால், தனது கடைசி மகனின் பிள்ளைகள் இருவரை பராமரித்து வருகிறார். 2.5 வயதில் பிள்ளைகளை விட்டு பிரிந்து இருவரும் வெவ்வேறு திசைக்கு சென்றுவிட 2 பிள்ளைகளை இவரே வைத்து பார்த்து வருகிறார். படிக்க வைத்து உணவு வழங்கி பராமரித்து வருகிறார். இவருக்கு ஒரு மாவீரர் வேறு. மற்றைய பிள்ளைகளோ வறுமைக்குட்பட்டு வாழ்ந்து வருகிறார்கள். வசதி இல்லை, உடலில் ஆரோக்கியமில்லை, சொத்துக்கள் என்று பெரிதாக எதுவும் இல்லை. வளவு மட்டும் உள்ளது. அதனை வைத்து ஏதேனும் விவசாயம் செய்து வருமானம் ஈட்டிக் கொள்வதாயின் உடலும் பொருளாதாரமும் ஒத்துழைக்கவில்லை என்கிறார்.
மாணிக்கவழி இழுப்பக்குளம் பழனியாண்டி வடிவேல் நான். எனக்கு வந்து கிட்னி வருத்தம். இப்போ ஒரு 2015லேருந்து எனக்கு கிட்னி வருத்தம் கூடி கூடி வருது. தாய் தப்பங்கிற மகன், கடைசி மகன், அவன்ட பிள்ளைகள் தான் நான் வளர்க்குறேன். 2.5 வயசில் அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அவருக்கும் கிட்னி வருத்தம் இருந்து நான் நூர்லியாவில் கொண்டு போய் சுகம் பார்த்தேன்னா, சுகம் பார்த்து அங்கேயும் வந்திருந்தார். வந்திருந்து திரும்ப இடையே போயிட்டார். மனுஷன் பிரிஞ்சு குடும்பத்தில் அவங்கள்ட்ட ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு, அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ எங்கிட்ட பிள்ளைய ஒரு பொடியும் வீரமரணம் ஆகிட்டான். மற்ற ஒரு படியும் சாய் இல்லத்தில் வேலை செய்கிறாரு. மற்றது பொம்பளை பிள்ளை ஒன்று பெரிய மடுவில் இருக்கார். அவன் கல்யாணம் முடிச்சு அதுக்கெல்லாம் வாரதில்லை. மற்ற மூத்த மகன் மன்னாரில் இருக்கான். மன்னாரில் ஆண்டாங்குளத்தில் இருக்கான். அவரோட குடும்பமும் அவரோட பிள்ளைகளும் அவர் தான். இப்போ எனக்கு என்னடா இந்த பிள்ளைகளை பராமரிச்சுக்கிட்டு வாரேன். எனக்கு இந்த கிட்னி வருத்தம் இருக்காங்க, அந்த காசும் 5000 ரூபா காசு கொடுக்குறாங்க இஆர்கோன்னு சொல்லி. அந்த காசில் தான் நான் ஜீவிச்சு கொண்டு வரேன். அந்த காசை எடுத்து கடையில் கடை வாங்குறது, அந்த காசை எடுத்து கொடுக்குறது, இப்படி தான் மாறி வருது. இடத்தட்டுக்கு இந்த சாயிரத்தில் வேலை செய்யக்கூடிய கொஞ்சம் சாமான் கொஞ்சம் தருவார். அவருக்கும் ஹார்ட் டெக். அப்போ அவரோட குடும்பத்தை பார்க்குறதுக்கு எனக்கு நெட்டுக்கு அவருக்கு தொந்தரவு. இந்த இன்றைக்கி வந்து இந்த காலையில் சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்டோம். 10 கிலோ அரிசி தந்தாங்க இந்த எல்லாத்துக்கும். அதில் போயிட்டு அங்கே எடுத்துகிட்டு இப்போ ஆட்டோவுக்கு கடைன்னு சொல்லி தான் இப்போ வந்து இறங்கினேன். 10 கிலோ அரிசி கொடுத்து இப்போ அதுக்கு பிற்பாடு தான் சமைச்சு இப்போ தான் சாப்பிட்டோம் காலையில் சாப்பாடு. நடக்கையில் மயக்கம். அப்போ ரெண்டாவது ஒரு தொழில் செய்கிறதுக்கு நான் இந்த கிணறு ஒன்று இருக்குது, அந்த கிணறை கட்டிக்கிட்டு இந்த வீட்டையும் கட்டிட்டு வந்து இதை ஒரு உதவி செஞ்சீங்கன்னா நான் இது சரி ஒரு பயிர் பச்சையை வச்சு இந்த பொடிங்களையும் வச்சு ஒரு மாதிரியாக சமாளிப்பேன்.
எனது உடல் வருத்தங்களை பார்ப்பதா இல்லை பேரப்பிள்ளைகளை பார்ப்பதா? மாதம் 10,000 ரூபாய் மருத்துவச் செலவுக்கு வருகிறது. பேரன்களின் படிப்புச் செலவை என்னால் முடிந்த அளவு பார்த்து வருகிறேன். கிடைக்கின்ற ஒரு நேரமோ இல்லை 2 நேரமோ உணவுண்டு வாழ்க்கையை கழித்து வருகிறோம். உதவிகள் என்று பெரிதாக எதுவும் இல்லை. 2 ஆடுகள் மட்டும் தந்துள்ளனர். ஒழுங்கான வீடில்லை. இதில் கவலை என்னவென்றால் அதிகாரிகளினால் கிணறு கட்டுங்கள், காசு தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனை கேட்டு இவர்களும் கட்டிய பின் இன்று வரை காசு தந்த பாடில்லை. இன்று வரை இவர்களுக்கு வீட்டுத் திட்டமும் கிடைக்கவில்லை.
இப்போ 16ஆம் ஆண்டு படிக்கிறாரு. அவருக்கு படிப்பு செலவுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு சேர் ஒரு ஆள் தான் இந்த பைக்குக்கு தந்திருக்காரு, இந்த சைக்கிள் ஒன்று. இவர் வந்து 9ஆம் ஆண்டு படிக்கிறார். அவருக்கு இந்த இருக்க சைக்கிள் ஒன்று, அந்த சைக்கிளை தான் வச்சு போகிறாரு. அதுவும் உடஞ்சி திருத்துறதுக்கு வழி இல்லை. இப்போ இதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட முன்னாடி கேட்குறேன். இந்த வீடும் இப்போ வீடு போய் பார்த்துருப்பீங்க, வீடெல்லாம் உடஞ்சி இதாகிருக்கு. ஜிஎஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க, ஒரு உதவியும் இல்லை. ஜிஎஸ்க்கு தெரியும் இந்த வரலாறு முழுவதும். அவங்க தான் எனக்கு இந்த வாழ்வாதாரம்னு சொல்லி இந்த 2 ஆடு தந்தாங்க. மற்றது கிணத்துக்கு சொன்னால் கிணறு இருந்தால் வெட்டுங்க. அப்போ என்ன காசில் போட்டு கட்டட்டா நான் எங்கே போகிறது கட்டு வெட்டின வாக்கில் அப்படியே கிடக்கு. ஆடு 2 தந்தாங்க. அந்த ஆடு தான் இது கிணறு தாரேன்னு சொன்னாங்க, வெட்டுங்க அப்படி. நாங்கள் ஆள் பிடிச்சி வெட்டினோம். அதுக்கு காசு தரவும் இல்லை, கட்டவும் இல்லை. அது இப்போ நின்று போச்சுன்னாங்க, அப்படியே விட்டாச்சு. டிஓங்க தான் சொன்னாங்க, அது ஒரு நிறுவனமாக இதை தாரேன்னு சொல்லி. அது வெட்டு இருந்தால் வெட்டின வாக்கில் அப்படியே கிடக்கும், அதுலேயும் தர இல்லை. ஜிஎஸ் சொன்னால் வீடு திட்டம் வந்திருக்குன்னாரு. நாங்களும் போயிட்டு எல்லாம் போயிட்டு கேட்டோம். நாங்கள் சிறுவர் இல்லம் மூலமாக போயிட்டு அங்கே கதைச்சோம் கச்சேரியால். அப்போ அதுலேயும் எங்களுக்கு பேர் வந்திருக்கு, வர இல்லை. இந்த சதிப்புன்ற திட்டத்தில் தான் இந்த வந்து இந்த ஃபவுண்டேஷன் போட்ட வாக்கில் அப்படியே கிடக்கு, அதையும் நிப்பாட்டிட்டாங்க. மகனுக்கும் மனுஷிக்கும் மருமகள் 2 பேர்த்துக்கும் வாய் தக்கங்கள். அவங்க கூட குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனைன்னு நான் அதை தூண்டி கேட்குறது இல்லை. இப்போ இவங்க வந்து 2 பேரும் பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்சிருந்தால் டக்குன்னு அவருக்கு கிட்னி வருத்தம் இருந்தது. பிறகு நூர்லியாவில் கொண்டு போய் அவரை சுகம் பார்த்தனான். சுகம் பார்த்து அங்கே இது இருந்து இங்கே வரக்குள்ளே மனுஷி கெப்பணியாக இருந்துச்சு, இதே காணியில் தான். அப்போ போலீஸுக்கெல்லாம் சொல்லி அவன் வெளிக்கிட்டு போயிட்டான். போனதுக்கு பிற்பாடு மகன் என்கிட்ட தான் இருந்தார். இருந்து அவரும் வெளிக்கிட்டு போயிட்டார். இன்னொரு மகன் இருக்கா, அந்த மகனையும் கூட்டிகிட்டு போயிட்டார். இப்போ சிறுவர் இல்லத்தில் நாங்கள் போய் சொல்லி தான் சிறுவர்கள் மூலமாக தான் கோர்ஸு கொடுத்து தான் எனக்கு பொறுப்பாக தந்தாங்க பிள்ளைகளை. நீங்கள் வளங்க, நான் இருக்க தொட்டியும் உதவி செய்கிறேன் அப்படின்னு. ஒரு உதவியும் இல்லை. 15,000 15,000 வருஷம் போடுவாங்க, அவ்வளோதான் காசு. அது ஒரு முறையும் வருஷத்துக்கு ஒரு முறை தான் தருவாங்க, வேறு உதவியும் இல்லை.
இந்த ஆர்பிஆரில் இந்த எல்லாத்துக்கும் அந்த ஆர்பிஆர் மூலமாக கொஞ்சம் புத்தகம் தருவாங்க, பள்ளிக்கூட புத்தகங்கள் கோப்பி. அது காணாது. அவங்களோட படிப்புக்கு அந்த சின்ன சின்ன புத்தகம் காணாது. நாங்கள் வெளியில் தான் எடுக்க வேண்டியது. அப்போ ஒரு ஆக்கிட்ட உதவியை கேட்டு தான் நாங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்குது. எங்களுக்கு 90ஆம் ஆண்டு அவருக்கு வந்து இந்த கெப்பத்தில் ஏதோ ஒரு கட்டி இதை வந்து பிறகு மடுவில் வச்சு பார்த்தோம். மடுவில் வச்சு பார்த்தா மடுவில் அங்கே வெள்ளைக்காரங்க தான் வந்துருந்தாங்க. அவங்க சொன்னாங்க இங்கே ஒன்றும் செய்யலை, அது அனுராதபுரம் கொண்டு போனோம். அனுராதபுரம் கொண்டு போயிட்டு கொண்டாந்துட்டாங்க. திரும்ப பிரச்சனை வந்துச்சு. அந்த நேரம் புளக் பண்ணிட்டாங்க எல்லாம் பாதையெல்லாம். பிறகு கிளிநொச்சி கொண்டு போனோம். கிளிநொச்சியில் கொண்டு போய் அங்கே வேணால் அங்கே சீரியாச்சு, மருந்து இல்லை, வெளியிலே போட்டிருந்தோம். அப்புறம் பெரிய மடுவு கொண்டாந்து பெரிய மடுவில் வச்சு செய்ய செய்யுங்க சலம் ஒன்றும் போகுது இல்லைன்னு சொல்லி பட்டை போட்டிருந்தாங்க. பண்ணால் விடிய அடுத்த நாள் விடிய ஆள் முடிஞ்சிட்டு மடுவில் வச்சு அவர் காணாமல் போயிட்டார். வீரச்சாவுன்னு நான் சொல்ல இல்லை, அது என்ன கேட்டால் காணாமல் போயிட்டார். அப்போ நான் எல்லா இடத்துலையும் இயக்கத்தில் எல்லாம் போயிட்டு இது பண்ணேன். பிறகு சொன்னாங்க வீரசாவை அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லி. நான் கண்ணால் காணாமல் என்னென்னு வீரசாவை சொல்கிறது தான் எங்களுக்கு தெரியும். நானும் இயக்கம் அந்த படங்கள் அது இதுக்கு எல்லா இடத்துலையும் போய் பார்த்தோம். எல்லாத்தோட்டு படங்கள் போட்டிருப்பாங்கன்னு ஒரு படமும் வரையில்லை எங்களுக்கு. அப்போ பூ மட்டும் அவனோட பேரில் பூ ஒன்று தாம் இந்த பூ ஒன்று சிகப்பு பூ ஒன்று போட்டு பேர் மட்டும் அடிக்கிறது. அப்புறம் தான் நாங்கள் தெரிஞ்சது. பார்த்தா பொடியோ காணவில்லை, ஒன்றும் இல்லை, இதுவரையிலையும் ஆள் இல்லை. 90ஆம் ஆண்டு இடம் வந்து பண்ணாங்க. எங்களை செல்லெல்லாம் அடித்தாங்க. அப்போ சனமெல்லாம் போயிடுச்சு. அப்புறம் நாங்கள் நிற்க இல்லாத இரவு இரவாக நாங்கள் போனோம். போயிட்டு மடுவில் தங்கியிருந்தோம். மடுவில் தங்கி அதில் ஒரு 6 மாதம் போயிருந்து அதோட ஆள் காணாமல் போயிட்டு எங்கே போனான்னு தெரியல. பிறகு இந்த பூநகரி அடிப்பாடு நடந்தானே அந்த நேரத்தில் அடிப்பாட்டில் செத்தாங்கன்னு ஆக்கள் சொன்னாங்க, கண்டமுன்னு சொன்னாங்க. அப்போ எங்களுக்கு தெரியாது, பொடியும் காண இல்லாங்க. அப்போ படங்கள் வச்சுருப்பாங்க தானே வீரமரணம் ஆகினது அந்த மாவீர தினத்துக்கு, அதில் எல்லாம் படம் எல்லாம் போய் பார்த்தோம். ஒரு பூ மட்டும் போட்டிருந்து அவர்கிட்ட பேரை போட்டிருந்துச்சு. நாங்களும் கூடிய மட்டும் தெரிஞ்சு பார்த்தோம், இல்லை. நீ மனுஷன் அந்த நேரத்தில் மோசம் போயிட்டு அதோட ஏக்கமத்தி அந்த கவலையிலே எல்லாம் இருந்துட்டோம். அப்போ எல்லாம் சின்ன பிள்ளைகள் தானே. அதோடு இருந்து பெரிய மடுவிலேருந்து சாத்திரி குளங்கள்ட்ட வந்து தங்கி நின்று பிறகு இதெல்லாம் காடாக கிடஞ்சி பிறகு இராணுவம் வந்து இது பண்ணிட்டு இந்த ஒரு உதவின்னு செஞ்சாங்கண்டா டோசர் அடித்து தந்தாங்க. பிறகு செஞ்சிலுவை சங்கம் மூலமாக அந்த ஒரு சின்ன தக்காளி வீடு ஒன்று போட்டு தந்தாங்க. அதில் தான் இருந்தோம். அதில் தான் இந்த சாமான்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிருந்தாங்க சாப்பாடு. அதோடு நிப்பாட்டிட்டாங்க எல்லாம். சாப்பாட்டுக்குன்னா இதுதான் கிட்னி வருத்தத்தில் அந்த காசு கிடைக்குது எனக்கு. மற்றது சிறு வெள்ளத்தில் வருஷத்துக்கு ஒரு 15,000 ரூபா காசு போடுவாங்க. மற்றது ஜிஎஸ் மூலமாக அந்த சாமான் எதுவும் கொடுத்தா அவங்க தருவாங்க. இந்த வெளிநாட்டிலேருந்து வந்து இந்த சாமான்கள் பிறந்த நாளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாமான் கொடுப்பாங்க, கஷ்டப்பட்டுக்கணும், ஐஜிஎஸ் மூலமாக தருவாங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சம் சாமான் தருவாங்க. அது நெட்டுக்கும் இல்லை, இந்த வருஷத்துக்கு ஒரு திறக்கம் அப்படி தான் தருவாங்க. அதில் தான் வச்சு நாங்கள் ஜீவிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் அதுதான் நடக்குது. இப்போ படிப்பு செலவுக்கு பார்த்தா படிப்பு செலவில் இந்த ஆர்பிஆரில் கொஞ்சம் பிள்ளைகள், இந்த அனாதை பிள்ளைகள் அப்படி பார்த்து தேர்ந்தெடுப்பாங்க. அது தேர்ந்தெடுத்து கொஞ்சம் புஸ்தகம் தருவாங்க, ஒரு 10 புஸ்தகம் தருவாங்க. அப்போ இவங்களோட படிப்புக்கு அந்த புத்தகம் சரி வராது. பேனா 2-3 தருவாங்க, ஒரு 5 புத்தகம் தருவாங்க. நீ ப்ரைவேட்டில் தான் ஆட்கள் தான் நாங்கள் கொஞ்சம் கட்டினா இதுலேயே மிச்சம் பிடிச்சி மிச்சம் பிடிச்சி தான் வரும் வாங்குறது. நீ எங்களோட மகன் சாயிலத்தில் ஓடிய அவரும் ஆர்டெக், அவரும் சில நேரம் வந்து எனக்கு சாப்பாடு கொஞ்சம் சாமான் கொஞ்சம் தருவார். அவரோட குடும்பமே பெருத்த குடும்பம், 2 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவரே கஷ்டப்படுறாரு. கடுமையாக வருத்தம் இருக்குன்னா அவர் தான் ஆம்புலன்ஸில் இருந்தாங்க. சாயம் இல்லைம்மா சொல்லி ஆம்புலன்ஸில் இருந்து 3 பையனை என்னை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் வச்சு 3 நாள் ஆஸ்பத்திரியில் டயாலிசிஸ் செய்ய சொல்லி ஒரே கரைச்சேன். நான் தான் ஏலான்னு பிடிவாதமாக ஏலான்னு இந்த அவ்வளோ மெடிக்கலும் என்கிட்ட இருக்குது. மாதம் 10,000 ரூபா வருது. கிட்னி காசு 5,000 ரூபா, இந்த ER கோடுன்னு சொல்லி 5,000 ரூபா வருது. அந்த 5,000 10,000, இந்த 10,000 தான் கடையில் போயிட்டு சாமான் வாங்குறது, அதில் கொஞ்சம் மிச்சம் பிடிக்கிறது, அதில் இருந்து கோப்பி பீசால் வாங்குறது. இப்படி தான் எனக்கு நடந்துக்கிட்டு இருந்தது. வேறு ஒன்றும் இல்லை. ஒரு நேரம் சாப்பிட்டு ஒரு நேரம் சாப்பிடாம தான் இருக்கிறோம். மருத்துவ செலவு இதில் தான் சமாளிக்கிறோம். குளிசை இப்போ மிந்தி மாதிரி இல்லை, குளிசை இப்போ ப்ரைவேட்டில் தான் நான் வாங்கணும். அப்போ அதுக்கு அரைவாசி குளிசை வாங்கினா அரைவாசி குளிசை வாங்க இயலாது. ஏன்னா அவங்க எழுதி தராங்க, நியாயமான குளிசை எழுதி தராங்க. அப்போ சொல்கிறாங்க குளிசை இல்லைன்றாங்க. அப்போ கொஞ்சம் குடிசை தராங்க, கொஞ்சம் குடிசை பாம்பு சில இடத்துல இல்லை, சில இடத்துல கூடின விலைக்கு தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. நான் சில குடிசை காசு இல்லாமல் எடுக்கிறது இல்லை, விட்டுடுறது.
நன்றாக படிக்கக்கூடிய பிள்ளைகள் ஆங்காங்கே கிடைக்கின்ற சிறு சிறு உதவிகள் மூலம் எமது படிப்பு போகின்றது, தாத்தாவின் மருத்துவ காசில் எமது வாழ்க்கை போகின்றது எனச் சொல்ல கேட்டோம். வாழ்க்கை எப்படியெல்லாமோ போகிறது இந்த நாட்டில். இவர்கள் நம்மிடம் எதிர்பார்ப்பதெல்லாம் நாம் உயிர் வாழ ஏதேனும் ஒரு வாழ்வாதாரத்திற்கு உதவுங்கள் என்பதே. ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், வலிதோய்ந்த வாழ்க்கை. இந்த இளம் பிள்ளைகளின் படிப்பு, ஆரோக்கியம் என்பவற்றிற்கு உங்களாலான உதவிகளை செய்து அவர்களது எதிர்காலத்தில் நல்லதொரு மாற்றத்தினை உருவாக்குவீர்கள் என்று நம்புகின்றோம்.
நான் முதலாம் ஆண்டு படிக்கிற நேரம் எனக்கு 6 வயசு. அப்பயே அப்பா அம்மாவுக்குள்ளே பிரச்சனை வந்து சண்டை வந்து 2 பேரும் பிரிஞ்சிட்டாங்க. ஆனால் தாத்தா தான் எங்களைய பார்க்குறார். சின்னலேருந்து அவர் தான் பார்க்குறார். அவருக்கு வந்து கிட்னி கேஸ் அதுகளில் வச்சு தான் எங்களை பார்க்குறார். நான் தாத்தா தான் எங்களை சின்னலேருந்து அவர் தான் ஒரு மாதிரி இதாகி இந்த இதன் மூலம் வர வருமானங்களை வச்சு ஜிஎஸ் மூலம் சில நிவாரணங்களை இது சில கொடுப்பாங்க. அது மூலம் வச்சு தாத்தா தான் எல்லோரும் எங்களை பார்க்குறேன். நான் இப்போ வந்து 11ஆம் ஆண்டு படிக்கிறேன். கூமாங்குளம், வவுனியா கூமாங்குளம் சித்தி விநாயகர் வித்தியாலயம். இப்போ 5ஆம் மாதம் 6ஆம் தேதி எக்ஸாம் எழுத போகிறேன். எனக்கு வந்து இப்போ 18 வயசு. அவர் எங்களோட தம்பி. படிப்பு செலவுகள்லாம் சேர் ஒரு ஆள் சைக்கிள் தந்தவர். அவர் மூலம் இங்கேயும் கொடுக்குறவங்க அப்போ பாட்டெல்லாம் கேட்டு படிக்க புத்தகங்கள், படிப்பு புத்தகங்கள் வந்து இது ஹார்ட்வேர்லன்னு சொல்லி அவங்க அந்த பிறந்த நாள் இதுகளுக்கு கொப்பி புத்தகங்கள் கொடுப்பாங்க. அப்போ இங்கே இருந்து தாத்தா பெரியப்பா வார நேரம் பெரியப்பாட்ட கொடுத்து விட்றது, என்ற எத்தனை கொப்பிகள் வேணும்னு சொல்லி அதில் எழுதுறது. அப்படி காணாட்டி மிச்ச இதுகள் பார்த்து வாங்குறது. வெளியில் சில கொப்பிகள் காணாது என்ற அது அவங்க தார கொப்பிகள் சின்னனாக தான் இருக்கும். இந்த எழுத்துக்களுக்கு முடிஞ்சிடும். பார்ட் 2 பார்ட் 1 புத்தகங்களுக்கெல்லாம் அந்த எழுதி கொண்டு போக காணாது, புத்தகம் கொப்பிகள் காணாது எழுத.
எங்களுக்கு இப்போ வாழ்வாதாரம்னா ஆடு 2 தந்தாங்க DO மூலமாக. அந்த 2 ஆடு தான் வச்சுக்கிறேன். அது ஒரு ஆடு வயசு போனது, நோய் தான். இன்னொரு மாடு நிற்கிது, மகன் கொண்டாந்து விட்ட மாடு என் வளர்க்க சொல்லி. அங்கே புல்லு கஷ்டம், டவுன் ஏரியா தானே, புல்லு கொஞ்சம் கஷ்டம். அந்த இதனால நான் வளர்க்குறேன். அது சில நேரத்துக்கு அவன் குட்டி போட்டு அது பால் எதுவும் வந்துச்சுன்னா எங்களுக்கு தான். அப்போ அதுதான் இருக்குது வாழ்வாதாரத்துக்கு, இதுதான் இருக்குது. இப்போ இந்த கிணத்தை கட்டி தந்தால் நாங்கள் எதுவும் பயிர் செய்யலாம்னு சொன்னால் ஒரு தென்னை வாழையை வைக்கலாம், அதுக்குள்ளே ஒரு கத்தரி மிளாக்கண்டு ஒரு பைத்தங்கொண்டு இது போடலாம். மாறு காலத்தில் அந்த 2-3 புத்துகள் இருக்குது, அதனால மிஷின் கொண்டு போய் அடிக்கல, புத்தையும் தட்டி விட்டால் அதில் ஒரு 5 மூட்டை நெல் வரும் விதைச்சா. அங்கால இருக்குது 2 ஏக்கர் தர வயல் தர, அது காடாக கிடக்கு.
சரி. ஆமாம்.
50,000 காசு தந்துருக்கீங்க. கிருஷ்ணாவுக்கும் ஹர்ஷனுக்கும் மிக மிக நன்றி. இந்த 50,000 காசு தந்திருக்கீங்க, மிக மிக நன்றி. இன்னமும் எங்களுக்கு எதுவும் உதவி செய்வீங்கன்னு எதிர்பார்க்குறேன். இப்போ இதை வச்சு நான் என்ன செய்கிறதுண்டா, இந்த பிள்ளைகளுக்கு இந்த படிப்பு செலவுக்கு தான் செய்ய வேண்டியா இருக்குது இப்போதைக்கு. இனி சோதனைகள் வருது தானே, சோதனை வரணுன்னா கொப்பி இதுகள் வேணும், அவருக்கு உடுப்புகள் வேணும். இப்போ இந்த பள்ளிக்கூட உடுப்பு கொடுத்துருக்காங்க, அது இந்த லோக்கலானது, அது தைக்கணும்.
Thank you.
அதுகளுக்கு தான் செலவழிக்க போகிறேன். இவரோட செலவுகள் பள்ளிக்கூட செலவுக்கு தான் இது.
வேறு.
மருந்து எனக்கு இந்த குளிசைகள் எடுக்க வேண்டியா இருக்குது. பிரைவேட்லேருந்து தான் குளிசை எடுக்கணும். ஆஸ்பத்திரியில் குளிசை இல்லை, கொஞ்சம் குளிசை தராங்க. ஒரு பாம்பு போயிட்டால் அந்த குளிசை இல்லை, வேறு ஒரு பாம்புசில் தான் இருக்கணும். அது கூடுதல் விலைக்கு தான் தர்றாங்க. இப்போ அந்த குளிசைக்கும் இதை தான் பாவிக்க வேண்டியா இருக்குது. நான் குளிசையை சில குளிசைகள் எடுக்காமல் விட்டுறேன், காசு இல்லாமல் எடுக்கிறது இல்லை.
எவ்வளவு காலம்தான் ஓய்வின்றி உழைத்து உடல் உபாதையில் பேரன்களை பார்த்து வருவது? அவரது உடலும் குணமாக வேண்டின் உதவிகள் மூலம் இவர்களது பொருளாதாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதனால்தான் எம் உதவும் குணம் படைத்த உறவுகளே, உங்களிடத்தில் நாங்கள் கேட்பதெல்லாம் உங்களால் ஆன சிறு சிறு உதவிகள் மூலம் இந்த குடும்பத்தில் பெரியதொரு மாற்றத்தினை கொண்டு வர முடியும். KV building and maintenance Krishna அண்ணன் மற்றும் ஹட்சன் குடும்பம் போன்று நீங்களும் உதவ முன் வாருங்களும் உறவுகளே. இது நம் தேசத்துக்கான யாசகம்.
En iname en saname.